இந்து உப்பை தொடர்ந்து பயன்படுத்தி வந்தால் செயலிழந்த சிறுநீரகத்தை இரண்டே வாரத்தில் சரி செய்ய முடியும் என சமூக வலைதளங்களில் ஒரு தகவல் பகிரப்பட்டு வருகின்றமையை காண கிடைத்தது. எனவே சமூக வலைதளங்களில் பரவுகின்ற குறித்த தகவல் தொடர்பில் நாம் ஆய்வினை மேற்கொண்ட போது டாக்டர் ஜி ராஜசங்கர் விகடன் பத்திரிகைக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்று எமக்கு கிடைக்கப்பெற்றது. குறித்த நேர்காணலில் இந்துப்பில் பொட்டாசியம் குளோரைட் சற்று அதிகமாக உள்ளது என்பதால் இதுவரை கல்லுப்பு தூளுப்பை பயன்படுத்தியவர்கள் இந்துப்பை அதிக அளவில் பயன்படுத்துவதாகவும், எனினும் பொட்டாசியம் குளோரைட் மற்றும் சோடியம் குளோரைட் இந்து உப்பு மட்டுமின்றி வேறு சில உப்புகளிலும் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். மேலும் பொட்டாசியம் குளோரைட், சோடியம் குளோரைட் உள்ள இந்து உப்பு நல்லது என்பதற்காக அதை அதிக அளவில் பயன்படுத்தினால் அது சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகளை அதிகரிக்க செய்யும். எனவே சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்கள் இந்து உப்பை தவிர்க்கவும் என தெரிவித்திருந்தார். எனவே குறித்த விடயம் தொடர்பில் மேலதிக தெளிவினை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் சுதேச மருத்துவ நிறுவனத்தின் முன்னாள் சிரேஷ்ட விரிவுரையாளர் வைத்தியர் எல் பி ஏ கருணாதிலகவிடம் வினவிய போது, இந்து உப்பு மருத்துவ குணங்களை கொண்டுள்ளது, ஆனால் ஒரு நோய்க்கு, குறிப்பாக சிறுநீரக நோய்களுக்கு இந்து உப்பை மட்டும் சிகிச்சையாக பயன்படுத்த முடியாது என அவர் குறிப்பிட்டார். ஆனால் சிறுநீரக நோய்களுக்கு பரிந்துரைக்கப்படும் மருந்துகளில் கல்லுப்பு ஒரு மூலப்பொருளாகும். மற்றொரு மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், இதை தவறான முறையில் அளவு, விகிதம், சுத்திகரிப்பு போன்றவை பயன்படுத்தினால் அது அதிக ஆபத்தான விளைவுகளை ஏற்படுத்தும் எனவும் தெரிவித்தார். மேலும் அறிவுறுத்தலின்படி ஒரு நபர் ஒரு நாளைக்கு உணவில் சேர்த்துக் கொள்ள வேண்டிய உப்பின் அளவு ஐந்து கிராமை விட குறைவாக இருத்தல் வேண்டும் என உலக சுகாதார நிறுவனத்தினால் அறிவுறுத்தப்பட்டுள்ளமை முக்கிய அம்சமாகும். எனவே இது தொடர்பில் நாம் மேற்கொண்ட ஆய்வின் மூலம் இந்துப்பு பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்டுள்ளது என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் அதனை அளவுக்கு மீறி பயன்படுத்தினால் அது ஆபத்தை ஏற்படுத்தும். அத்துடன் இந்துப்பு பயன்படுத்துவதால் செயலிழந்த சிறுநீரகத்தை இரண்டே வாரத்தில் சரி செய்ய முடியும் என்று சொல்வதெல்லாம் போலியான தகவல் எனவும் கண்டறியப்பட்டுள்ளது.